எனக்கெல்லாம் சுத்தமா பிடிக்காது அவளை.
ஹலோ ஆல், ஃபினாலேக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அப்போ கூட இவனுங்கெல்லாம் வந்து திருந்தவே மாட்டாங்க. பார்வை பற்றி குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. நேற்று நைட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க எஃப்ஜே, ஆதிரை, திவாகர், அப்புறம் இந்த திவ்யா. இவங்களுக்கெல்லாம் வந்து என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. அவள் தான் வெளியே போயிட்டாளே, அப்புறம் எதுக்கு அவளை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க? எஃப்ஜே சொல்கிறான், எனக்கெல்லாம் அவளை சுத்தமாக பிடிக்காதான். பார்வை சொல்கிறான்.
உன் தங்கச்சியை வச்சு செஞ்சு விட்டு அனுப்பிச்சிருக்கேன். ஓவர். எங்க அம்மா
அதுக்கு இந்த திவ்யா சொல்லுது, உன் தங்கச்சியை நான் வச்சு செஞ்சு விட்டுருக்கேன், ஓவர் வாய். எங்கள் அம்மா கிட்ட சொல்லுது, பொண்ணை ஏதாவது சும்மா சீண்டி விட்டு அவ பாட்டு கத்துட்டு இருப்பா, அது என்ன பேச்சு அது, வாயாதுன்னு சொல்லிட்டு இவ போய் பார்வை சொல்லிட்டு இருக்கா. ஐயோ, இவளோட வாயை பற்றி நமக்கு தெரியாது, ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பா. இவ வந்து பார்வை சொல்கிறாளா?
பொண்ணா உங்க பொண்ணு நம்ம போறப்ப வரப்ப ஏதாவது சொல்லிவிட்டா வாடி கத்திட்டு கிடக்கும் அப்படின்னு.
ஆமாம், உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் நீ வந்து அது என்ன ஏதுன்னு விசாரிக்கலாமே வந்து கத்திட்டு தான் இருப்ப, லூஸ் மாதிரி கத்திட்டு இருப்ப. இது என்ன தப்பா என்ன? உனக்கெல்லாம் சாந்திரா வச்ச அக்யூசிஷன் வேணும், நல்லா வேணும். ஏன்னா சாந்திரா சொன்னல உன் அவள் புருஷனை நீ மடக்கிறன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நீ டிசர்விங் தான் திவ்யா. ஏன்னா பார்வதி நார்மலாக எவிக்ஷன் ஆகி போகல, நீங்கள்லாம் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மனசாட்சியே இல்லாமல் வந்து அவளை இன்னும் வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
அது அன்னையில இருந்து செஞ்சு செஞ்சு விட்டு அனுப்பிச்சு விட்டேன் நான்.
பாரு திவ்யாவோட அம்மா கிட்ட சொன்னதுலேருந்து இவ வந்து செஞ்சு விட்டாளாம், பாருவை செஞ்சு விட்டு அமுச்சு விட்டுருக்கானா. திவ்யா, பாரு இல்லைன்னா நீ வாயே திறந்துருக்க மாட்டேன். இப்போ ரெண்டு வாரம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். திவாகரை வெறுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்க கிட்டையும் வந்து அப்படியே மேலே ஏறி உட்காந்து தடவி நீயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, நீலாம் வந்து டிசிப்ளினை வந்து பேசிட்டு இருந்த. ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, காலையில் எழுந்து ஒரு துண்டை தலையில் கட்டிக்கின்னு ஏதாவது கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்ப. எதுவுமே இல்லை உனக்கு, கண்டென்ட்டே இல்லை பாரு. போன ரெண்டு வாரம் எதுவுமே இல்லை. ஆனால் இவ்வளோ போய் வின்னர் ஆக்குறாங்களாம். உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா, அப்படிதான் இருக்குது. திவ்யா பண்ணுற ஒவ்வொரு வேலையும் பார்க்கும்போது இதில் வேற இந்த அம்மா ஹெவியாக பிஆர் வேற கொடுத்துட்டு வந்திருக்காங்களா. கிடைக்கிற காசு ஃபுல்லாக பிஆர்கே கொடுத்துருங்க, பரவாயில்ல எனக்கு வின்னர் ஆனால் மட்டும் போதும்னு சொல்லிட்டு இந்த திவ்யா வந்து வந்திருக்கு. இதில் வேற இவ பார்வை சொல்லிட்டு இருக்கா.
உன் தங்கச்சி உன் தங்கச்சி கூட நீ இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சிக்க.
கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சின்னு இருந்தால் இவெல்லாம் இப்படியெல்லாம் பேச மாட்டான். உன் தங்கச்சியை நீ இடுப்பில் வச்சு நீ கொஞ்சிக்கோன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவளுக்கு வரும்போது மட்டும்தான் வந்து எல்லாமே பிரச்சனை, மற்றவங்களுக்கு வரும்போது அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அந்த மாதிரி தான் இந்த திவ்யா பேசிகிட்டு இருக்கோம். அவளுக்கு ஏதாவது யாராவது ஒன்று சின்னதாக வந்து பேசினாலே போதும், அவ்வளோதான், அதை பற்றி ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்கோம். இத்தனைக்கும் பாரு இல்லாமல் இவ வந்து வாயே திறக்கல. இவெல்லாம் வந்து என்ன கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தா? அப்போ ஸ்டார்டிங்கில் பாருன்னு ஒரு கேரக்டர் அங்கே இல்லைன்னா எல்லாரும் எப்படி விளையாடி இருப்பாங்க?
தங்கப்பிள்ளை என்ன பண்ணுதுன்னே தெரியல, வெளியில போயிடும்.
தங்க
எஃப்ஜே அதுக்கு மேலே வாட்டர் மேலே வந்து தங்கப்புள்ள என்ன பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல, வெளியே போய் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜே வந்து கேவலமாக சொல்கிறான், உன் தங்கப்புள்ள எல்லாரும் அழ வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. என்ன ஒரு ஜென்மம் இவெல்லாம்.
பிள்ளைய கடையில அடகு வச்சுட்டு இருப்பாங்க.
ஏன் எஃப்ஜே, நீ என்னெல்லாம் அந்த வீட்டில் பண்ண, எத்தனை பொண்ணுங்க கூட அந்த வீட்டில் கூத்தடிச்சிருக்க, நீ வந்து அவ்வளோ நல்லவன் மாதிரியெல்லாம் பேசாத. ஆதிரி கூட, வியானா கூட, அதுக்கப்புறம் அரோரா கூட இவ்வளோ வேலையை பண்ணிட்டு நீ வந்து நல்லவனா இப்போ பேசுகிற பாரு, நீ எல்லாம் வந்து நல்லவனா சொல்லிட்டு பேசுகிற பாரு, அதுதான் வந்து இருக்குது. எஃப்ஜே இந்த மாதிரி சொல்லும்போது ஆதிரி பக்கத்தில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க. இவளுக்கும் வெக்கமா இல்லை. ஏன்னா இவ தானே எஃப்ஜே வாலையே மானமே போயிடுச்சு, என் பாய் ஃப்ரெண்டு வேணும் என்னை வந்து ஒரு மாதிரி நினைக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டாவது சான்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கதறி எழுதி உள்ளே வந்தா. உள்ளே வந்து என்ன பண்ணா, திருப்பி எஃப்ஜே கூட உரசிட்டு தான் இருந்தா. இதுங்கெல்லாம் வந்து ஒரே கேட்டகரி எப்படி கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு பாருங்களேன் இந்த பிக் பாஸில். ஏதோ எஃப்ஜே பெரிய நல்லவனும் உத்தமனும் மாதிரி வந்து உன் தங்கப்புள்ளைய வந்து எல்லாரும் அழ வச்சுருப்பாங்களே, மூலையில் உட்காந்து அழறது உன்னோட டைப்புடா. பாருலாம் வந்து எப்போவுமே வந்து ஃபயர், செம்ம போல்டு. அந்த மாதிரி பொண்ணுங்களை தான் பார்த்துருக்க. நீ எத்தனை பொண்ணுங்களை மூலையில் உட்காந்து அழ வச்சிருக்கன்னு யாருக்கு தெரியும்? இவனுங்க வந்து கொஞ்சமாவது ஒரு ரிக்ரெட் இருந்தாச்சே, பாரு போயிட்டால என்னதான் இருந்தாலும் நம்ம கூட வந்து ப்ளே பண்ணியிருக்கா, கண்டஸ்டன்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு இருக்கணும்ல. அவங்க எப்படி இருக்கும் லைஃப், நம்ம திருப்பியும் வந்து அவங்கள எதுவுமே சொல்லக்கூடாது, அதான் கேம் முடிஞ்சிச்சு, ரொம்ப வேதனையில் இருப்பா, எதுக்கு தேவையில்லாமல் நம்ம இதெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்களை தான் எல்லாருக்கும் பிடிக்குது பாருங்களேன். திவ்யாவை இந்த வின்னர் ஆக்கிறதுக்காக துடிச்சிட்டு இருக்காங்க விஜய் டிவியும். அதுக்கப்புறம் இந்த பிஆர் வச்சு ஒரு கும்பலை சேர்த்து வச்சிருக்கால, அவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுத்து ஒரு பிஆர் வச்சு வின்னர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கும்பலே வந்து சேர்த்து வச்சுருக்கா. அவங்கெல்லாம் வந்து துடிக்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் திவ்யாவுக்கு தான் வந்து கப்பு கொடுப்பாங்க. கோப்பையை உங்களுக்குள்ளே மாற்றிக்கங்க.